அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இண்டிகோல இருந்து ஜாப் வேகன்சிக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இண்டிகோ வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. jobs.goindigogo.in இதில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் ஆல்ரெடி 11 மேல வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கான லொக்கேஷன் பார்த்தோம் அப்படின்னா சென்னையில், அப்புறம் திருவனந்தபுரம், பாண்டிச்சேரி, கோழிக்கோடு, ஸோ கேரளா, இந்த பிளேஸ்லாம் இதற்கான அந்த ஜாப் லொக்கேஷனாக இருக்கும். இது வந்து டைரக்ட் இன்டர்வியூ மூலயமா வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா 17 மே 2024 ஃப்ரைடே அன்னைக்கு காலையில் 8:30 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள ரிப்போர்ட்டிங் டைமாக கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா பார்க் பிளாசா, OMR 142 Rajiv Gandhi சாலை, ஓல்டு செகண்ட் ஸ்ட்ரீட், துரைப்பாக்கம், தமிழ்நாடு, சென்னையில் தான் வந்து இதற்கான அந்த இன்டர்வியூ நடக்குது. இதற்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, for any experience 1 year non aviation service இண்டஸ்ட்ரியில் அல்லது அவிடேஷன் இண்டஸ்ட்ரியில் 12th முடிச்சிருக்கணும், டிப்ளமோ வந்து மேண்டேட்ரி கேட்டிருக்காங்க. Graduation mandatory for fresher, degree certificate வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா candidate should not have any visible, எந்த ஒரு டேட்டூவும் இருக்கக்கூடாது, அதாவது பச்சையெல்லாம் குத்தி இருக்கக்கூடாது. Candidate must be flexible on working, rotational ஷிஃப்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். Ground staff only, security, customer service, ramp இந்த மாதிரி ஒரு ஒர்க் இருக்கும். Right grooming mandatory. So இன்டர்வியூவில் வந்து பிஸ்னஸ் ஃபார்மல் வேரில் வரணும். மேல் அண்ட் ஃபீமேல் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறப்ப எப்படி நீட்டான ட்ரெஸ் போட்டு போகணுமோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது. அப்டேட்டட் சிவி, அப்புறம் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இது எல்லாமே, லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாமே வந்து அந்த ரெசியூமில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கணும். Previous employment letter, experience letter இது இருந்ததுன்னா ஓகே அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. So previous employment certificate required to be submitted, AEP surrender copy mandatory for aviation எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து அவிடேஷன் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு. ஜாப் டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸர் எக்ஸிக்யூட்டிவ்ல ஏஓஎஸ் அண்ட் சிஎஸ்ல வந்து ரோல் ஆஃப் கஸ்டமர் சர்வீஸில் கேட்டிருக்காங்க. Carry out the safe and secure time operation அக்கார்டிங்ல வந்து கிரவுண்ட் ஆப்ரேஷனில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீ ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா assist customer throughout all procedure related arrivals, departure and the following ஆக்டிவிட்டீஸில் இருக்கும். ரிசர்வேஷன் டிக்கெட்டிங்கில் making reservation, selling of ticket sell பண்ணுறது, remitting cash, answering customer queries இதெல்லாம். டிபார்ச்சரில் வந்து attend the pre flight and post flight briefing, setting up check in counter, screening checked in baggage, maintain high quality of check procedure, assist customer with special request. அரைவலில் வந்து அசிஸ்ட் கஸ்டமருக்கு வந்து வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரிக்வஸ்ட் பண்ணுறது, கோஆர்டினேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான work. Post flight departure, filling all necessary flight papers, any other responsibility வந்து மேனேஜ்மெண்ட்டில் கொடுத்தா அது மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஆஃபீஸர் எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி கேட்டிருக்காங்க. Confirm ETA and flight from OCC or system Navitaire, Take the bay no from upon convey to all the station. Ensure that you are the day D 20 minutes with all equipments required. So இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. Align the ramp properly, check cleaning and take boarding clearance, make sure loading முடிஞ்சிருச்சா அந்த மாதிரியான அந்த work. After departure make sure that all equipment எல்லாமே வந்து டிரான்ஸ்போர்ட் யார்டு கொண்டுட்டு போகணும். Filling the ramp during the flight, ensure every one smooth, safe and flight is on டைமில் வந்து இருக்கணும். இந்த மாதிரியான ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. Details எல்லாமே இதில் கீழே கொடுத்துருக்காங்க. ஃபோக்கஸ், ஃபங்க்ஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படிங்கிறது டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷனை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.